வணக்கம், நான் எம் எம் ஏ சகாயம். தேவனும் தேசமும் என்கிற என்னுடைய இந்த டாக்கின் நான்காவது டாபிக் இந்திய பொருட்கள். வெள்ளி ஒரு விலையேற பெற்ற உலோகம். தங்கம் செல்வத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. ரத்தினங்கள் தம்மை உடையவருக்கு பெருமை சேர்க்கின்றன. பழங்கால உலோகங்களான வெள்ளியும் தங்கமும் மண்ணிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகின்றன. ரத்தினங்கள் இயற்கையாகவே பாறைகள் மற்றும் தாது பொருட்களில் இருந்து உருவாகின்றன. வாசனை மரம் அதன் சிவப்பு நிறத்தின் நிமித்தம் விலை உயர்ந்ததாகவும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக மதிப்புமிக்க மரங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. பண்டைய இஸ்ரவேலர்களால் ஓப்பீர் என்று அறியப்பட்டிருந்த இந்தியாவோ மேற்கூறிய செல்வத்திற்கு பெயர் பெற்றிருந்தது. மயில் அதன் ஆடம்பரத்தின் நிமித்தம் பெருமையின் சின்னமாக கருதப்படுகிறது. குரங்கு மதம் மற்றும் கலாச்சாரத்தில் பெரும்பாலும் புத்திசாலித்தனத்தையும் குறும்புத்தனத்தையும் குறிக்கிறது. சுமை சுமக்கும் மிருகமான யானையானது அதன் தந்தத்திற்காக அறியப்படுகிறது. பண்டைய கோப் இன மக்களால் சோப்பீர் என்று அறியப்பட்டிருந்த இந்தியாவோ மேற்கூறிய பறவை மற்றும் விலங்குகளுக்கு வீடாக இருந்துள்ளது. கிமு தொள்ளாயிரத்தி எழுபது முதல் தொள்ளாயிரத்தி முப்பது வரை இஸ்ரவேலை ஆண்ட இஸ்ரவேலின் ராஜாவான சாலமோன் இந்தியாவுடன் கப்பல் வர்த்தகம் செய்தபோது அவரது கப்பல்கள் வெள்ளி, தங்கம், ரத்தினங்கள், மயில்கள், குரங்குகள், யானை தந்தங்கள் மற்றும் வாசனை மரங்கள் ஆகிய இந்திய பொருட்களை சுமந்து கொண்டு இஸ்ரவேல் தேசத்திற்கு திரும்பி சென்றன. இந்த வரலாற்று உண்மைகள் பரிசுத்த வேதாகமத்தின் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்தின் ஒன்பதாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஆறாவது, இருபத்தி ஏழாவது, இருபத்தி எட்டாவது வசனங்களிலும், பத்தாவது அத்தியாயத்தின் பதினோராவது, பனிரெண்டாவது, இருபத்தி இரண்டாவது வசனங்களிலும், இரண்டு நாளாகமம் புஸ்தகத்தின் எட்டாவது அத்தியாயத்தின் பதினேழாவது, பதினெட்டாவது வசனங்களிலும், ஒன்பதாவது அத்தியாயத்தின் பத்தாவது, பதினோராவது, இருபத்தி ஓராவது வசனங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இவைகள் சாலமோன் ராஜாவிடம் இல்லை என்பதனால் அல்ல, மாறாக இந்த இந்திய பொருட்கள் அவரது தேசத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இருந்ததாலேயே இவைகளை அவர் தமது தேசத்தில் இறக்குமதி செய்தார். இந்த இஸ்ரவேலின் ராஜாவான சாலமோன் அகில உலக அரசராம் இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாக இருக்கிறார். இதுபோலவே இங்கே சொல்லப்பட்டிருக்கும் இந்திய பொருட்களும் இந்தியர்களாகிய நமக்கு அடையாளமாக இருக்கின்றன என்பதே பரிசுத்த வேதாகமம் நமக்கு கூறும் உண்மை. நாம் பிறரை கவரக்கூடியவர்களாய் மற்றவர்களுக்கு காணப்பட்டாலும் நம்மில் அநேகர் என்னமோ தனிமை வாழ்வையே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வெளியே பெரிய மனிதர்களாக தெரிந்தாலும் நம்மில் அநேகர் பாவ சுமையை சுமந்து திரிகிறோம் என்பதற்கு நாம் செய்யும் புனித யாத்திரைகளே சாட்சி பகர்வதில்லையா? நாம் ஆன்மீகவாதிகளாயும் அறிவு ஜீவிகளாயும் இருந்தும் கூட நம்மில் எத்தனை பேர் எத்தனை முறைகள் நமது சாதுரியத்தோடு கூட நமது குறும்புத்தனத்தை வெளிப்படுத்தி விடுகிறோம். இப்படி இருந்தும் பரிசுத்த வேதாகமத்தின் ஏசாயா புஸ்தகத்தின் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் நான்காவது வசனத்தில், நீ என் பார்வைக்கு அருமையானவன் என்றே தேவன் நம்மை பார்த்து கூறுகிறார். ஏனென்றால் அவர் உங்களையும் என்னையும் திருச்சபையாம் தமது ராஜ்யத்தில் சேர்த்து கொள்ள விரும்புகிறார். திருச்சபை என்பது யார் வேண்டுமானாலும் வந்து போகக்கூடிய மத அடையாளமாக விளங்கும் ஒரு தேவாலயம் அல்ல. மாறாக அது ஆவியில் மறுபிறப்படைந்த கிறிஸ்தவ விசுவாசிகளின் ஐக்கியமாகும். இதில் ஒரு விசுவாசியை அங்கமாக்குவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அன்றி வேறே யாரும் அல்ல. மத அடையாளமாக கருதப்படும் எந்த ஒரு தேவாலயமும் திருச்சபை அல்ல, வெறும் கட்டிடமே. இந்த கட்டிடத்திற்குள் வருபவரை கொண்டு வருவது இயேசு அல்ல. ஏனென்றால் அவர் இருப்பது தேவாலயத்தில் அல்ல, சபையாக கூடி வரும் கிறிஸ்தவ விசுவாசிகளின் மத்தியில். ஆகையால் தான் கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் திருச்சபைகளுக்குள் அல்ல, தேவாலயங்களுக்குள் நுழைந்து அவைகளை சேதப்படுத்த அவர்களால் முடிகிறது. சாலமோன் ராஜா இந்திய பொருட்களை தமக்கு சொந்தமாக்க அவைகளுக்குரிய விலையை செலுத்தி இருந்தார். கிறிஸ்து இயேசுவோ இந்தியர்களாகிய நம்மை மீட்டு தமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள நமது விலை கிரயமாக தமது பரிசுத்த இரத்தத்தையே கல்வாரி சிலுவையில் சிந்தினார். நமது செல்வத்தை சாப்பிட்டு நம்மை சோர்வுறச் செய்யும் நமது தீர்த்த யாத்திரைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நம்மை ரட்சிப்பதற்காகவே, அதாவது நமக்கு முக்தி அருளுவதற்காகவே நமது பாவ சுமையை தமது சரீரத்தில் சுமந்து நமது பாவ நிவாரண பலியாக நமக்கு பதிலாக கிறிஸ்து இயேசு மரித்தார்.
மட்டுமல்ல, மூன்றாம் நாளில் அவர் மரித்தோரில் இருந்து உயிரோடு எழுந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த சத்தியத்தை நாம் விசுவாசித்து இவைகளை நமது வாயினால் அவருக்கு முன்பாக அறிக்கையிட்டால் அவர் உங்களையும் என்னையும் திருச்சபை என்னும் தமது ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வார். நாம் சேர வேண்டிய இடத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கும் ரட்சிப்பு, அதாவது முக்தி என்னும் கப்பலில் இலவசமாக ஏறி பயணிக்க இந்த உயிருள்ள இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? அப்படி நீங்கள் செய்தால் எவ்வளவு நலமாயிருக்கும்.